ரிச் டேட் புவர் டேடுடைய அந்த எழுத்தாளர் முதல்ல ஒன்னே ஒன்று சொல்றார். பணக்காரரு பணத்துக்காக வேலை பார்க்க மாட்டார், பணம் அவருக்காக வேலை பார்க்கும். இதான் வித்தியாசம். பணத்துக்காக நம்ம வேலை பார்க்குற வரைக்கும் நம்ம மிடில் கிளாஸ். பணம் நமக்காக வேலை பார்த்துச்சுன்னா அப்போதான் நீங்க பணக்காரன் ஆகுறீங்க. நீங்கள் பணத்தை உருவாக்க என்ன செய்கிறீர்கள் என்பதை விட நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிற பணம் உங்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதில் தான் பொருளாதார சூட்சுமம் அடங்கி இருக்கிறது. அவ்வளவுதான் கேமே. நீங்க பணத்தை உருவாக்குறங்கிறது ஒரு பக்கம், நீங்க உருவாக்கி வச்சிருக்க பணம் உங்களுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறது முக்கியம். அது பேங்க்ல தூங்குதா, இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறா, இல்ல மொய் எழுதுறதுக்கு மட்டும் போயிட்டு இருக்கா, இல்ல மோசமா போச்சா, புதைச்சி வச்சிருக்கீங்களா, கொண்டு போயிட்டாங்களா, பினாமி பேர்ல இருக்கா, அது என்னவா இருக்கு? பணம் பணம் பண்ணவில்லை என்றால் பணத்தால் எந்த புண்ணியமும் இல்லை. அதுதான் கேமே. பணம் பணம் பண்ணலைன்னா அந்த பணத்தை வச்சு புண்ணியம் இல்லை. ஆனால் மைண்ட் செட் நமக்கு என்னன்னா அதை பத்திரமா வச்சுக்கணுங்கிறதுல இருக்க வழியே மல்டிபிள் பண்ணுங்கிற நமக்கு என்ன வந்தது இல்லை. அதான் நான் சொன்னேன், பணக்காரருக்கும் மிடில் கிளாஸுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். பணம் வந்தாலே இதை மல்டிபிள் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவன் தான் பணக்காரன், மற்றவன் பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய middle class mind set. So முதல் விஷயமாவே ரிச் டேட் புவர் டேட்ல சொல்லக்கூடிய கான்செப்டே இதுதான். பணத்துக்காக பணக்காரன் உழைக்க மாட்டான், அவனுடைய பணம் அவனுக்கு தேவையான உழைப்பை கொடுத்து கொண்டே இருக்கணும். ஆனால் நம்ம பெரும்பாலும் என்ன செஞ்சுட்டு போனோம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளுடைய நம்ம நம்ம பணத்தை மட்டும் தான் பணம்னு கருதுவோம். பணக்காரர் தன்னுடைய நேரம், உழைப்பு, திறமை, மூளை, இது அத்தனையும் பணம் நினைப்பார். இதான் நமக்கும் அடிப்படையில் பணக்கா பணக்காரருக்கும் ஒரு சாதாரண மனிதருக்குமான வித்தியாசம் என்பது பணத்தை மட்டுமே பணம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் பணக்காரர் அப்படின்னு நினைக்க மாட்டார்.